ARMSTRONG கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நாகேந்திரனுக்கு சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற அனுமதி கோரிய வழக்கானது நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் 50,000 அபராதத்துடன் வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். நாகேந்திரனுக்கு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற அனுமதிக்க கோரி அவரது மனைவி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் தற்போது அபராதத்துடன் அந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான உத்தரவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, நாகேந்திரனின் மனு அபராதத்துடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். ஆயுள் தண்டனை கைதியாக வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நாகேந்திரன் ARMSTRONG கொலை வழக்கில் முதல் எதிரியாக கைது செய்யப்பட்டிருந்தார். வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வேலூர் CMC மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் உடல்நிலை மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற அனுமதி கோரி நாகேந்திரனின் மனைவி விசாலாட்சி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதிகள் MS Ramesh மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அமர்வில் விசாரணைக்காக இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் முனியப்பராஜ் இதே கோரிக்கையுடன் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் அந்த மனு மீதான உத்தரவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதையடுத்து ஒரே கோரிக்கையுடன் இரு நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்வதை ஏற்க முடியாது என்று கூறிய நீதிபதிகள் 50,000 ரூபாய் அபராதம் விதித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் வருகிற பிப்ரவரி 17ஆம் தேதிக்குள் இந்த அபராத தொகையை சட்டப்பணிகள் ஆணையக்குழுவிடம் செலுத்தவும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அபிலட்சுமி.
ஒரே கோரிக்கையுடன் இரு மனுக்களை ஏற்க முடியாது என கூறிய நீதிபதிகள் நாகேந்திரனின் மனுவை அபராதத்துடன் தள்ளுபடி செய்திருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.